பார்ட் த்ரீல என்ன பார்க்க போகிறோங்கன்னா பீமன் சுனை தாங்க இது. பீமன் சுனை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் லிங்க வடிவில் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். அது சகாதேவன் சுனைக்கு கொஞ்சம் மேலே இருக்குங்க. இதுதான் ஐந்தாவது சுனை, பீமன் சுனை. இந்த இந்த கல் மேலே ஏறும்போது மட்டும் இந்த கல் மேலே ஏறும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா வந்து வ வ வலிக்கு கீழே விழுறது கூட சான்ஸ் இருக்குது. இதுதாங்க நான் சொன்ன அந்த லிங்க வடிவிலான சிவன் கோவில். இதை கொஞ்சம் கிராஸ் பண்ணி தண்ணி அதிகமாக வரும்போது கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணி போயிட்டு சாமி கும்பிடணும். இதுதாங்க பீமன் சுனை. அவருடைய முட்டி போட்டு குளித்து தண்ணி குடிச்சதாக வரலாறு இருக்குது. அந்த பீமன் சுனை கீழே இருக்குது பாருங்க. அதுவும் இந்த ஆப்போசிட் இருக்கிற வடிவம் இருக்கும் பாருங்க, முட்டி போட்டு தண்ணி குடித்த மாதிரியே இருக்கும். அதனால தான் இது பீமன் சுனை என்று சொல்கிறாங்க. இருக்கிறதுலே பெரிய சுனையும் இதுதாங்க. தர்மன் சுனைக்கு அடுத்தது கொஞ்சம் பெரிய சுனை இது. அந்த காலத்தில் தர்மன் எவ்வளோ பெரிய உடல் வலிமையும் எவ்வளோ பெரிய உடம்பும் வச்சிருந்துருக்காருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேலேருந்து தண்ணி வந்து நல்ல மழை காலத்துல பார்த்தீங்கன்னா நின்று கூட அங்கே நின்று கூட பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு போர்ஸில் தண்ணி வந்துன்னு இருக்குங்க. இது கொஞ்சம் ஏறுறது மட்டும் தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும், வழுக்கிற மாதிரியே இருக்கும். இங்கேருந்து தாங்க மேலே இருந்து தான் இப்போ தண்ணி ஆ ஆறு மாதிரி வந்து இங்கே தான் மொத மொதல் ஹைட்டாக தண்ணி ஊற்றுற இடம் இதுதாங்க. பாருங்கள் ஃபுல் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பார்ட் த்ரீல என்ன பார்க்க போகிறோன்னா, குந்தை அம்மா அங்கே மேலே மோர் கடைஞ்சு நிற்கும் போது காக்கம் தடவி விட்டு சாப விட்ட கதை பற்றி தான் சொல்ல போகிறோங்க. அப்புறம் சாமியோட காலடி, அப்புறம் சூரிய பகவானோட சின்னம் இருக்குது. Please subscribe our channel, subscribe பண்ணி பாருங்கள்.